Hello guys, இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம ஃபேவரட் கார்த்திகை தீபம் சீரியல்லேருந்து ஐஸ்வர்யாவை ஆக்ட் பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ அந்த சீரியலை விட்டு வெளியில் போயிட்டாங்க. எதுக்காக அந்த சீரியலை விட்டு குவைட் ஆனாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு இப்போது ஃபர்ஸ்ட் டைம் அவங்க சீரியலை விட்டு வெளியில் போனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து லைவ்ல சொல்லியிருக்காங்க எதனால் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த சீரியலை விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் கேட்ட ஒரு கொஷின் அப்படின்னா, எதனால் சீரியலை விட்டு குவைட் ஆனீங்க, நீங்கள் அந்த சீரியலை ஆக்ட் பண்ணது நல்லா இருந்துச்சு, உங்களுடைய பிளேஸில் இப்போ வந்து வேற ஒருத்தர் ஹீரோயினாக வில்லியாக வந்து வர்றது எங்களுக்கு வந்து பிடிக்கல, அது மட்டும் இல்லாமல் உங்களையே வந்து ஐஸ்வர்யாவாக பார்த்து பழகிட்டோம், இப்போ புது ஐஸ்வர்யாவா எங்களால் ஏற்றுக்க முடியலைன்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் நம்ம ஐஸ்வர்யா இப்போது எதனால் அந்த சீரியலை விட்டு வெளியில் போனேன்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இப்போது புதுசாக ஒரு மூவி பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ அந்த மூவியில் ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கிறதுனால அவங்க சீரியலை கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. அதனால் இவங்களுக்கு பதிலாக ஒரு வேற ஒரு ஹீரோயின் வந்திருக்காங்க. வானத்தை போல சீரியலில் பார்த்தீங்கன்னா வந்து பொன்னின்ற ரோல் பண்ணியிருப்பாங்க. அவங்க தான் இப்போது இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ரோல் பண்ண வந்திருக்காங்க. அவங்களும் ஆல்ரெடி வந்து நிறைய சீரியல்கள் நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்கள இனிமேல் எல்லாருமே வந்து ஐஸ்வர்யாவாக ஏற்றுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இப்போது இவங்க இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருக்காங்க, இந்த சீரியல் இல்லைன்னா என்ன, சீக்கிரமே வந்து ஒரு புது சீரியலில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஐஸ்வர்யாவை ஆக்ட் பண்ணவங்க. ஸோ இவங்களுடைய புது மூவி நல்லபடியாக வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லோரும் விஷ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் ஐஸ்வர்யாக்கா உங்களுடைய விஷஸை கமெண்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.